What is happening in this country? I have every right to preach this gospel.
Yes, my God. Amen.
I have every right to possess this gospel.
Amen. Be to God.
என் வீட்டில் பைபிள் வைக்க கூடாதான். வட இந்தியாவில் என்னோடு கூட வந்து பாருங்கள். பிறந்த நாள் கொண்டாடி கொண்டிருந்தார் பாஸ்டர் தன்னுடைய குடும்பத்தோடும் தனக்கு வேண்டப்பட்ட மூப்பர்களோடும் தான் குழந்தைக்கு பிறந்த நாள் கொண்டாடி கொண்டிருந்தார். ஏன்னா ஏழு வருஷம் கழிச்சு பிறந்தது பிள்ளை. முதலாவது பர்த்டேக்கு எல்லாரையும் கூப்பிடல, தன்னையும் தன்னுடைய குடும்பத்தையும், அதாவது மனைவியையும் தன்னுடைய மனைவிக்கு தாய் தகப்பனையும் சபையின் மூன்று மூப்பர்களையும் வரவழைத்து பிறந்த நாள் கொண்டாடி கொண்டுதார். இன்றைக்கும் நான் பெயிலபிள் அரெஸ்ட்ல யூபி ஜெயிலில் இருக்கிறார். உங்களுக்கு தெரியுமா சார்? அமெரிக்காவில் நடந்ததை சொல்றேன், என் அரசாங்கத்துக்கும் சொல்லுவேன். உள்ள பைபிள் வைக்க கூடாதுன்னு நான் சோறு போடும்போது நீனே வந்து ஊட்டினேன். இன்றைக்கு சுப்ரீம் கோர்ட்ல உயர்தர வக்கீலாக இருக்கிறான் அனூஜ் பாண்டே என்று சொல்லப்படுற பிராமண குடும்பத்தில் பிறந்தவன். அவன் என்னை பார்க்க வந்தான், காலில் விழுந்தான். அவன் சொன்னான், அங்கிள் நான் உங்களையும் ஆன்ட்டியும் பார்க்க வந்தேன். எதுக்குப்பா வந்த? எதுக்குடா வந்த? நான் நம்ம ஸ்கூலில் படிக்கும்போது ஹாஸ்டலில் இருந்தேன்ல, அங்கிள் ஞாபகம் இருக்குல்ல? நான் சொன்னேன், எப்படிடா மறப்பேன், நீ முதல்ல ஹாஸ்டலில் இருந்தபோது முப்பது பிள்ளைங்க இருந்தாங்க, நீனும் உங்கள் அண்ணன் அட்டுல் பாண்டையும் இருந்தாங்க, ரெண்டு பாண்டே. உங்கள் அப்பா ஒரு காந்தியவாதி, எங்கிட்ட கொண்டு விட்டுட்டு போயிட்டார். இவன் L K G U K G first standard எல்லாமே என் மனைவி கையில் படித்தான். நல்லா கவனிங்க, அவன் சொன்ன சொல்கிறேன். என்ன சொன்னான் தெரியுமா? அங்கிள் ஆன்ட்டி என்னை மறக்கவே மாட்டேன். ஏண்டா? நான் ஒவ்வொரு நாளும் என் பேண்ட்ல கக்கா பண்ணிடுவேன். ஆன்ட்டி என் மூத்த மகன் பாரு, கோ ஃபோர்த் கோ ஃபோர்த் அண்ணனுடைய ட்ரெஸ்ஸை எடுத்து போட்டு தன் கையால் கழுவி விடுவாங்க. கிட்டத்தட்ட தினந்தோறும் கழுவிட்டு இருக்காங்க. எல்கேஜிலையும் கழுவுனாங்க, யூகேஜிலையும் கழுவுனாங்க, ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கும் போது கழுவுனாங்க. ஒரு நாள் கூட என்னை அடிச்சதில்லை. இப்படி பண்ணிட்டேன்னு என்ன அடிச்சதில்லை. தன் பிள்ளையை காட்டிலும் மேன்மையாக நேசித்தார்கள். அவர்களை நான் எப்படி மறக்க முடியும்? இது எனக்கு கற்றுக் கொடுத்தது கிறிஸ்து. இவர் அறிவிக்க கூடாது, நான் சட்டம் கொண்டு வர. நீ கவனியுங்கள்,
Spirit of
கவனியுங்கள் ஐயா, செய்து காட்டுகிறோம் ஐயா, செய்து காட்டுகிறோம். எங்க ஊர்ல சில பெரிய துண்டர்கள், துண்டு போட்டவர்கள், துண்டர்களா துண்டர்களா துண்டு போடுகிறவர்கள் துண்டர்கள் என்று சொல்வது வழக்கம். அந்த துண்டர்கள் அதாவது துண்டு போடுறவங்கன்னு பேர். துண்டு போட்டால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாகவே இருங்க. பக்கத்தில் இருக்க கை பேசுங்க. துண்டு போட்டு வந்தான்னா வீட்டுக்குள்ளே ஏற்றிடாத.
துண்டு போட்டான்னா துண்டு போட வந்திருக்கான்னு அர்த்தம். துண்டுக்கு ரெண்டும் அர்த்தம் உண்டல்லவா? போடுறதும் துண்டு தான், குடும்பத்தையும் நாட்டையும் துண்டாடுறதுக்கு தான் போடுறான். லிசன், அது எந்த துண்டாக இருந்தாலும் சரி, அதை பற்றி கவலை இல்லை. அடையாளம் பார்த்துக்கிறேன். எங்கள் ஊரில் வந்தாங்க துண்டர்கள். துண்டர்கள் வந்து சொன்னாங்க, உங்கள் பள்ளிக்கூடத்தை அடைச்சிருவோம். நான் சொன்னேன், எஸ்பிகிட்ட போய் சொல்லு. எஸ்பி இடத்துல போனாங்க, சூப்பரண்டா போலீஸ்கிட்ட. அவர்கிட்ட சொன்னாங்க. அவர் சொன்னார், நாங்கள் அடைச்சிடுறோம், ஆனால் ஒன்று, அவன் நடத்துகிற மாதிரி நீ ஸ்கூல் நடத்துறதுக்கு உனக்கு தில்லு இருந்ததுன்னா, ஹிந்தி பாஷையில் தில்லு இருந்ததுன்னா இன்றைக்கே அடைச்சிடுறேன். ஏன்னா அது எங்களால் முடியாதுல்ல. அப்போ சத்தம் காட்டாமல் பொத்திக்கிட்டு போ. நான் சொல்லலை, எஸ்பி சொல்லிட்டாரு. போன கிறிஸ்மஸ் ஃபங்க்ஷனுக்கு, ஸ்கூல் ஃபங்க்ஷனுக்கு எஸ்பி தான் வந்தார், வேற ஒரு எஸ்பி. அவருடைய மனைவி அங்கே பிஎம்பின்னு சொல்ல பீகார் மிலிட்ரி போலீஸுக்கு கமாண்டன்ட். அவங்க ஐபிஎஸ், இவர் ஐஏஎஸ். அவங்க தான் எங்களுக்கு வந்தாங்க. ஏன்னா அவங்க ரெண்டு பிள்ளைங்க, எட்டு பிள்ளைங்க எங்கள் ஸ்கூலில் எல்கேஜி தான் படிக்க, சாரி யூகேஜி தான் படிக்குது. அவங்க வந்திருந்தாங்க. ஆனால் அவங்கள நாங்கள் கெஸ்ட்டாக வச்சுருந்தோம். மூணாவது நாள் டிரான்ஸ்ஃபர், இதுக்காக அல்ல, வழக்கத்தின்படி. அங்கேருந்து எஸ்பி ஒய்ஃப் ஃபோன் பண்ணுது, உங்கள் ஸ்கூலை மாதிரி இன்னொரு ஸ்கூல் எங்கள் பிள்ளைங்களுக்கு கிடைக்காத, ஆனால் குட்டி பிள்ளைங்களாக இருக்காங்க, பெரிய பிள்ளைங்களா இருந்தால் உங்கள்கிட்ட விட்டுட்டு போயிருப்பேன்னு சொல்லுது. காரணம், ஒரு நாளும் தயை கண்டேனையா, அந்நாள் என்னையே வெறுத்தேன் ஐயா. ஒரு நாளும் தயை கண்டேனையா, அந்நாள் என்னையே வெறுத்தேன் ஐயா. உம் தயை பெரிதையா என் மேல், உம் தயை பெரிதையா. ஆஹா.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.